இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மையங்கோழி அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள school books, new books plus old books plus government materials உள்ள எல்லா கண்டென்ட்டும் இன்றைக்கி பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த உச்சரிப்பில் சிறிதளவு மட்டும் வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் மயங்கொலி அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த மூணு சுழினா மனமும் இந்த ரெண்டு சுழினா மனமும் என்ன அர்த்தங்களை கொடுக்குது அப்படின்னா, இந்த மூணு சுழினாவோட மனம் வந்து நறுமணத்தையும் இந்த ரெண்டு சுழினாவோட மனம் வந்து உள்ளம் அப்படிங்கிற அர்த்தத்தையும் கொடுக்குது. இந்த மயங்கொலிங்கிறது மொத்தம் எட்டு எழுத்து. இதில் வந்து நா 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 இதில் மூணு எழுத்தும், லால மூணு எழுத்தும், ரால ரெண்டு எழுத்தும், மொத்தம் எட்டு எழுத்து இருக்குது. இந்த இந்த நா இந்த நா நா இந்த மூணு நாவும் எங்கேருந்து பிறக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த மூணு சுழி நா இருக்கு இல்லையா, அது எங்கேருந்து பிறக்குதுன்னா மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியிலையும், ரெண்டு சுழி நா வந்து மேல்வாய் அன்னத்தின் முன் பகுதியிலையும், இந்த தன்னகர நா வந்து மேல்வாய் பல்லோட அடிப்பகுதியிலையும் பிறக்குது. சரியா? அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த இது வந்து டன்ன இது ரெண்டும் இணை எழுத்து, டாவு நாவும் இணை எழுத்து, தாவு நாவும் இணை எழுத்து, ரா நா இணை எழுத்து அப்படிங்கிறத இணை எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்புறம் இணை எழுத்துக்களை கொண்டு எப்படி உச்சரிக்கப்படுகிறது, எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, இந்த மூணு சுழி நாவை டன்னகர நா டன்னகரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த த நாவை வந்து எப்படி சொல்லலாம், தன்னகரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு சுழி நாவை என்ன சொல்கிறான், ரன்னகரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். இந்த சொற்களில் நானா இடம்பெறும் வகை எப்படியெல்லாம் இடம்பெறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டா என்னும் எழுத்து முன் நா வரும், இந்த மூணு சுழி நா வரும். டா வந்தாலே மூணு சுழி நா தான் வரும். அதே மாதிரி ரா வந்தாலே மூணு சு ரெண்டு சுழி நா தான் வரும் அப்படிங்கிறத தான் இங்கே அதற்கான சான்றுகளை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த டா வர்ற இடத்துலலாம் மூணு சுழி நா தான் வருது, அதுக்கான சான்று கண்டம், வண்டி, நண்டு. அதே மாதிரி ரா வர்ற இடத்துலலாம் அந்த ரெண்டு சுழினா தான் வருது, அதற்கான சான்று மன்றம், நன்றி, கன்று. இப்போ நம்ம இந்த புக்ஸில் உள்ள இந்த நகர நகர வேறுபாடு அதை பார்த்துடலாம். சரியா? அரண் மூணு சுழினா அரண்னு வந்தால் அது மதில், பாதுகாப்பு, கோட்டை. அதுவே ரெண்டு சுழினா அரண்ல வந்தால் அது சிவன். மூணு சுழினா அன்னம்னு வந்தால் அது மேல்வாய் அன்னம். அதுவே ரெண்டு சுழினா அன்னம்னு வந்தால் அது ஒரு பறவையாக இருக்கலாம், அன்னங்கிறது ஒரு சோறாக இருக்கலாம், அன்னங்கிறது ஒரு உணவாக இருக்கலாம். சரியா? மூணு சுழினா அணி ஆணி அப்படின்னு வந்துச்சுன்னா கூரிய இரும்பு துண்டுன்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழினா ஆணி அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒரு மாதம். மூணு சுழினா ஆணை அப்படின்னு வந்துச்சுன்னா அது கட்டளை. ரெண்டு சுழினா ஆணை அப்படின்னு வந்துச்சுன்னா அது யானை அப்படின்னு அர்த்தம்.
இப்போ உண்ணுங்கிறது வந்து மூணு சொல்லி நாள உண்ணுன்னு வந்துச்சுன்னா அது சாப்பிடு. ரெண்டு சொல்லி நாள உண்ணுன்னு வந்துச்சுன்னா அதை நினைத்து பார் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் ஊன் அப்படின்னு வந்துச்சுன்னா அது உணவு இல்லைன்னா சோறு. மூணு சொல்லி நாளில் ஊன் வந்தால் அது உணவு சோறு. ரெண்டு சொல்லி நாளில் ஊன்னு வந்தால் தான் அது இறைச்சி மாமிசம் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் என்ன அப்படின்னு வந்தால் நினைக்க அப்படின்னு அர்த்தம், இல்லை எண்ணி பார்க்க அப்படின்னு சொல்லலாம். இதுவே ரெண்டு சொல்லி நாளில் என்ன அப்படின்னு கேட்டால் கேள்வி அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ மூணு சொல்லி நாளில் கணை அப்படின்னு வந்துச்சுன்னா அது அம்பு. அதுவே ரெண்டு சொல்லி நாளில் கணை அப்படின்னு வந்துச்சுன்னா அது கனைத்தல். கணம் மூணு சொல்லி நாளில் கணம்னு வந்தால் அது நேரம் கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே ரெண்டு சொல்லி நாளில் கணம்னு வந்தால் பழு சுமை. மூணு சொல்லி நாளில் கான் அப்படின்னு வந்துச்சுன்னா பாருன்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் கான்னு வந்தால் அது காடுன்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் தனின்னு வந்துச்சுன்னா அது அடங்குன்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் தனின்னு வந்துச்சுன்னா அது தனித்திருத்தல் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் துணி அப்படின்னு வந்துச்சுன்னா அது சீலைன்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் துணின்னு வந்துச்சுன்னா அது துன்பம் கோபம் அச்சம் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் திணைன்னு வந்துச்சுன்னா அது நிலம் ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் திணைன்னு வந்துச்சுன்னா அது தானிய வகைகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டு மூணு சொல்லி நாளில் நான் அப்படின்னு வந்துச்சுன்னா அது கயறு நாணம் வெட்கம் அதை குறிக்கும். அதுவே ரெண்டு சொல்லி நாளில் வந்துச்சுன்னா நான் தன்மை குறிப்பது, தன்மை தன்னை குறிப்பது தன்மை இடப்பெயர். ஓகேவா? இப்போ மூணு சொல்லி நாள திண்மை அப்படின்னு வந்துச்சுன்னா அது வலிமை. ரெண்டு சொல்லி நாளில் திண்மை அப்படின்னு வந்துச்சுன்னா அது தீமை. மூணு சொல்லி நாளில் வன்மைன்னு வந்துச்சுன்னா அது வளம் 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 வழங்குதல். வன்மை அப்படின்னு வந்துச்சுன்னா மூணு சொல்லி நாளில் வளம் வழங்குதல்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் வன்மை அப்படின்னு வந்துச்சுன்னா அது வலிமைன்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் அனல்னு வந்துச்சுன்னா அது தாடின்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் அனல்னு வந்துச்சுன்னா அது தாடின்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் அனல்னு வந்துச்சுன்னா அது நெருப்புன்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் ஆணி அப்படின்னு வந்துச்சுன்னா இரும்பாலான ஆணி. அதுவே ரெண்டு சொல்லி நாளில் ஆணி அப்படின்னு வந்துச்சுன்னா அது தமிழ் மாதம். மூணு சொல்லி நாளில் ஊன் அப்படின்னு வந்துச்சுன்னா அது உணவு. ரெண்டு சொல்லி நாளில் ஊன் வந்துச்சுன்னா அது இறைச்சி. இப்போ மூணு சொல்லி நாளில் கூ கணம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது கூட்டம் நேரம்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் கணம்னு வந்துச்சுன்னா அது கூட்டம் நேரம்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சொல்லி நாளில் கணம்னு வந்துச்சுன்னா அது பாரம் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் பேன் அப்படின்னு வந்துச்சுன்னா காப்பாற்றுன்னு அர்த்தம். மூணு சொல்லி நாளில் பேன் அப்படின்னு வந்துச்சுன்னா காப்பாற்றுன்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சொல்லி நாளில் பேன் வந்துச்சுன்னா தலையில் வாழும் பேன். மூணு சொல்லி நாளில் மனம்னு வந்துச்சுன்னா அது நறுமணம். ரெண்டு சொல்லி நாளில் மனம்னு வந்துச்சுன்னா அது உள்ளம். சரியா? இங்கே பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் புக்கில் உள்ள பாக்ஸில் உள்ள எடுத்துக்காட்டு தான். மூணு சொல்லி நாளில் வானம்னு கொடுத்துருக்காங்க. வானம்னா வெடின்னு அர்த்தம். இப்போ ரெண்டு சொல்லி நாளில் வானம்னு வந்தால் தான் ஆகாயம். அதே மாதிரி மூணு சொல்லி நாளில் பனின்னு வந்துச்சுன்னா அது வேலைன்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி நாளில் பனின்னு வந்துச்சுன்னா அது குளிர்ச்சின்னு அர்த்தம்.
இப்போ மூணு சுழி நாளில் மனைன்னு வந்துச்சு அப்படின்னா அது உட்காரும் பலகை. மூணு சுழி நாளில் மனைன்னு வந்துச்சுன்னா என்ன? அது உட்காரும் பலகை. ரெண்டு சுழி நாளில் மனைன்னு வந்துச்சுன்னா அது வீடுன்னு அர்த்தம். மூணு சுழி நாளில் மான்னு வந்துச்சுன்னா அது பெருமைன்னு அர்த்தம். ரெண்டு சுழி நாளில் மான்னு வந்துச்சுன்னா அது புள்ளி மான்னு அர்த்தம். இப்போ தன்னகரத்தில் முன்னாள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது மூன்று நாள்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நாளில் முன்னாள்னு வந்துச்சுன்னா அது முந்தைய நாள்னு அர்த்தம். இப்போ தன்னகரத்தில் தேநீர்னு வந்துச்சுன்னா அது தேயிலை நீர், அந்த இலையிலேருந்து வடிக்கும் சார் அந்த நீர் தேயிலை நீர். அதுவே ரெண்டு சுழி நாளில் தேநீர்னு வந்துச்சுன்னா தேன் போலும் இனிய நீர். இப்போ ரெண்டு சுழி நாளில் பனைன்னு வந்துச்சுன்னா அது மரம். ஓகேவா? மூணு சுழி நாளில் பனைன்னு வந்துச்சுன்னா அது மூங்கில்னு அர்த்தம். இப்போ மூணு சுழி நாளில் அணைன்னு வந்துச்சுன்னா அது வரப்ப அணை அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டு சுழி நாளில் அணைன்னு வந்துச்சுன்னா அத்தனை, அத்தனையும் எல்லாமே எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அணை, அத்தனை. ரெண்டு சுழி நாளில் ஆண் வந்துச்சுன்னா அது ஆண் பிள்ளையை குறிக்கும். அதுவே சாரி மூணு சுழி நாளில் ஆண் வந்துச்சுன்னா அது ஆண் பிள்ளையை குறிக்கும். அது ரெண்டு சுழி நாளில் ஆண் வந்துச்சுன்னா அது பசுவை குறிக்கும். அதே மாதிரி மூணு சுழி நாளில் என்ன அப்படின்னு கேட்டால் நினைக்க அப்படின்னு வரும். அதுவே ரெண்டு சுழி நாளில் என்ன அப்படின்னு கேட்டால் அது கேள்வின்னு அர்த்தம். அது என்ன? கேள்வின்னு அர்த்தம். இப்போ மூணு சுழி நாளில் கண்ணன் அப்படின்னு வந்தால் அது கிருஷ்ணன் அப்படின்னு அர்த்தம். அதுவே ரெண்டு சுழி நாளில் கண்ணன் வந்தால் அது கர்ணன் அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. ஊன் ஊன் இதில் எல்லாத்தையும் அமைச்சு ஒரு வரி ஒரு வரிசை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஊன் ஊன் ரெண்டு சுழி நாளில் ஊன் வந்துச்சுன்னா அது உடல்னு அர்த்தம். அதுவே மூணு சுழி நாளில் ஊன் வந்துச்சுன்னா அது உணவுன்னு அர்த்தம். ஊன் உயிர்களில் உடல் பகுதி, ஊன் உயிர்களின் உணவு. அதாவது ரெண்டு சுழினா ஊன்னு வந்துச்சுன்னா அது உயிர்களின் உடல் பகுதின்னு சொல்லியிருக்காங்க. மூணு சுழி நாளில் ஊன்னு வந்துச்சுன்னா அது உயிர்களின் உணவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பனி பனின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சுழி நாள பனி பனியில் நனைந்து பணி செய்ததால் ப பிணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு சுழி நாள பனி வந்துச்சுன்னா அது பனிக்காலம்னு சொல்லியிருக்காங்க. அதுவே மூணு சுழி நாள பனின்னு சொன்னால் அது வேலைன்னு சொல்லியிருக்காங்க. பனியில் நனைஞ்சு பணி செஞ்சதுனால அவருக்கு பிணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அன்னம். சோற்றின் மறுபெயர் தான் அன்னம், அதாவது ரெண்டு சுழினா, சரியா? அது மாதிரி அழகிய பறவைக்கு பேரும் அன்னம் தான், சரியா? இந்த மூணு சுழினா அன்னமாக இருந்துச்சுன்னா மேல்வாய் அன்னம், சரியா? அதுவே ரெண்டு சுழி அன்னமாக இருந்துச்சுன்னா ஒரு சோறு இல்லை பறவை அதை குறிக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் புக்கில் உள்ளதான். முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றார். பணியின் காரணமாக, வேலை நிமித்தத்தின் காரணமாக. நெகிழியை ஒழிப்போம் டேஸ் காப்போம். மண் வளம் காப்போம். மண்ணுக்கு என்ன மூணு சுழினா வரும். மண் வளம் காப்போம், மண்ணுக்கு மூணு சுழினா வரும். துயரம் இச்சொல் குறிக்கும் பொருள் என்ன அப்படின்னா துன்பம், ரெண்டு சுழினா. சூழ்ச்சி இச்சொல்லை குறிக்கும் பொருள் என்ன அப்படின்னா தந்திரம், தந்திரம். ஓகேவா? அடுத்து கணை கணை. இந்த ரெண்டு சுழினா கணையா இருந்துச்சுன்னா குரல் ஒலி, மூணு சுழினா கணையா இருந்துச்சுன்னா அம்பை குறிக்கிறது, சரியா? போர்க்களத்தில் கணையாள், இந்த மூணு சுழினா போர்க்களத்தில் கணையாள் அப்படின்னா அது அம்ப, போர்க்களத்தில் கண அம்பால குத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
அடிப்பட்ட பகுதி, அடிப்பட்ட குதிரை கனைத்தது. அதாவது அடிப்பட்ட குதிரை வந்து கத்தியதுங்கிறதுக்கு பதிலாக கனைத்தது. குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும் அப்படிங்கிற மாதிரி மரபொழி சொல் கனை அப்படிங்கிறதுக்கு ரெண்டு சொல்லி ரெண்டு சொல்லி நான். ஓகேவா? அடுத்து வந்து கான் கான். இந்த கானகத்தில் வாழும் விலங்குகளை காண்பது மகிழ்ச்சியை தரக்கூடியது. இந்த கானகத்தில் காடுல காண்பது அப்படின்பது பார்ப்பது. மூணு சொல்லி நான் வந்துச்சுன்னா பார்ப்பது, ரெண்டு சொல்லி நான் வந்துச்சுன்னா காடு. ஊன் உண் ஊன் உணவை உண்டு ஊ ஊனை வளர்ப்பது பாவம். அதாவது மாமிச உணவை உண்டு ஊனை உடலை வளர்ப்பது பாவம். இந்த ரெண்டு சொல்லி நான் வந்துச்சு அப்படின்னா உடல், அதுவே மூணு சொல்லி நான் வந்துச்சு அப்படின்னா உணவு. ஓகேவா? அடுத்து திண்மை திண்மை திண்மை. இந்த ரெண்டு சொல்லி மூணு சொல்லி நான் வந்துச்சு அப்படின்னா வலிமையை கொண்ட ஒருவன். அதுவே எளியவருக்கு திண்மை செய்தால் மர மரமா மர மரமாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தீமை செய்தால் மரமாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் புக் பேக் தான், அதனால சரியா பார்த்துக்கோங்க. டேஸ் வீசும் அப்படின்னா மனம் வீசும். மூணு சொல்லினா மனம் வீசும். புலியின் டேஸ் சிவந்து காணப்பட்டது. புலியின் கண், கண்ணுனா மூணு சொல்லினா. சுவரில் அடிப்பது என்ன அப்படின்னா ஆணி, அதாவது இரும்பாலான ஆணி. மாதத்தில் ஒன்று என்ன? ஆணி, ரெண்டு சொல்லினா ஆணி. ஓகேவா? சாலையில் பள்ளம் இருந்தால் டேஸ் பேருந்தை மெதுவாக ஓட்டி சென்றார். யாரு அப்படின்னா நடத்துனர். தன்னகர நா வரும். இங்க இங்க என்ன நா வரும்? தன்னகர நா வரும். சோளம் என்பது ஒரு திணை. திணைக்கு என்ன? தானிய வகைகளுக்கு ரெண்டு சுழினா தான் வரும். தானிய வகைகளுக்கு ரெண்டு சுழினா தான் வரும். சுவரில் அடிப்பது டேஸ் மாதத்தில் ஒன்று. சுவத்தில் அடிப்பது மூணு சுழினா ஆணி, ரெண்டு சுழினா மாதத்தில் ஒன்று ஆணி. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. மனத்துக்கு மூணு சுழினா வரும். இங்கே ரெண்டு சுழினா கொடுத்துருக்காங்க. இது உள்ளம் வீசின வரும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அடுத்து பாருங்க, மடியை குறிப்பது குரங்கு. மடிங்கிறது வந்து உடலில் ஒரு பகுதியை குறிக்கிறது. அதை வந்து குரங்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த மடியை. மரத்தில் தாவுவது குரங்கு. ஆற்றின் ஓரம் டேஸ் ஆடையில் இருப்பது டேஸ். ஆற்றின் ஓரத்தில் இருப்பது கரை, அதாவது இடையகரம். இந்த ராவை இடையகர கரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராவை வல்லின க ரகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆற்றின் ஓரத்தில் இருப்பது இடையகர ரா கரை, ஆடையில் இருப்பது கரை, அது வந்து வல்லின ரகர கரை. அடுத்து மடியை குறிப்பது குரங்கு, வல்லின குரங்கு. சரியா? மரத்தில் தாவுவது இடையின குரங்கு. ஓகேவா? அடுத்து பறந்து இருப்பது பறவை. பறவைங்கிறதுக்கு இடையகர ரா வரும். அந்த பறவை வந்து கடலை குறிக்கும். பறந்து செல்வது பறவை, வல்லின ரா. மரத்தை ம அறுப்பது ரா, இது வந்து இடையகர ரா. சரியா? மரத்தை அறுப்பது இடையகர ரா அறம். மனிதர் செய்வது வல்லின அறம். சரியா? வன்மையான அறத்தை தான் மனிதர்கள் செய்வார்கள். சாலையில் பள்ளம் இருந்தால் டேஸ் பேருந்தை மெதுவாக ஓட்டுவார். யாரு? ஓட்டுநர். தன்னகர ஓட்டுநர் தான் மெதுவாக ஓட்டுவார். சரியா? இந்த மனத்துக்கும் இந்த ரெண்டு சுழி மனம் அப்படின்னா உள்ளம், மூணு சுழி மனம் அப்படின்னா வாசனை. என் தவறை எண்ணி மனம் நொந்து விட்டேன். என் தோட்டத்தில் பூக்களில் மனம் வீசியது. அடுத்து உணர்வு உணவு உணர்வு நிலையில் சார்ந்த அம்சங்களில் தொகுப்பு தான் மனம். மனம் உள்ளம்.
மணம், மல்லிகைப்பூ வாசனையை குறிப்பதான் மணம், வாசனை, நறுமணம். தேநீர், தேயிலை கொண்ட கொதிக்க வைத்த நீர் தான். தேயிலை கொண்ட அந்த தேயிலையோட வடிச்சாறு தான் தேநீர். இந்த தேநீர், இந்த தன்னகர தேநீர். இந்த தேநீர்னா தேன்ல தேன் மாதிரி இருக்கு நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேனும் நீரும் கலந்த நீர் தான் தேநீர். வண்ணம், ரெண்டு சுழினா வண்ணமா இருந்துச்சுன்னா எழுத்தை குறிக்கும் வேறொரு பெயர் தான் இந்த வண்ணம். அடுத்து இந்த வண்ணம்னா நிறத்தின் வண்ணம் தான் இந்த மூணு சுழினா வண்ணம். இப்போ நான் நாளாக எப்படி ப பிறந்துச்சு, எப்படி வந்து வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அதெல்லாம் புக்கில் உள்ளது தான், புக் பேக்கும் சேர்த்து பார்த்தாச்சு. இப்போ லாலால உள்ள எப்படி வந்து பிறக்குது, அதுக்கான வேறுபாடுகள், அர்த்தங்கள் என்ன, புக்கில் இருக்க புக் பேக், இதை மட்டும் இப்போ பார்த்தலாம் இந்த டாப்பிக்கில். ஓகேவா? இப்போ இந்த லாலாக்குள்ளே வேறுபாடு பார்ப்போம். இதை வந்து வா போல இருக்கிற லான்னு சொல்லுவாங்க. இது எப்படி தோன்றுது அப்படின்னா நாவோட ரெண்டு பக்கமுமே தடிச்சிருமா. தடிச்சதுக்கப்புறம் அடிப்பகுடி அடி அடியை தொடுவதனால், நான் இந்த மேற்பற்கள் இதெல்லாம் வந்து சொல்லலை, ஏன்னா நான் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கிறத மட்டும் சொல்கிறேன். நாவின் இரு பக்கங்களும் தடிச்சு அடியை வந்து தொடுவதனால் இந்த லா வந்து பிறக்குது. வா போல இருப்பதனால் இது வகரலகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாவின் இரு பக்கமும் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதனால் இந்த லகரம் வந்து பிறக்குது. நா போல இருப்பதனால் இது லகரம் என்று கூறுவார்கள். சரியா? அடுத்து வந்து பாருங்க, இந்த இது வந்து சிறப்புலான்னு சொல்லுவாங்க. இது நாவின் நுனி மேல் நோக்கி, இது நாவின் நுனி மேல் நோக்கி, நுனி வந்து மேல் நோக்கி வளைந்து வருடுவ வருடுவதால், இது மட்டும்தான் வளைந்து வருடுவதால் அப்படின்னு வரும் இந்த லா வந்து. இதை வந்து தமிழுக்கே உள்ள சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. இதனை எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதனால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. சரியா? அடுத்து இதோட அர்த்தங்களோட வேறுபாடு, லகரத்துக்குள்ள வேறுபாடு, அதுக்கு அர்த்தம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வா போல இருக்கிற லா வந்து அழகுன்னு வந்துச்சுன்னா பறவையின் மூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற லா வந்துச்சு அப்படின்னா பெண் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறப்பு லா வந்துச்சு அப்படின்னா வனப்புன்னு சொல்லுவாங்க. இதுல பாருங்க, இந்த வா போல இருக்கிற லா வந்துச்சு அப்படின்னா கடல் அலை, அலைந்து திரிந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா கூப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நா போல இருக்கிற லா வந்துச்சுன்னா அலை, தயிர், தயிர் பிசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலை இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம். இந்த அழக பறவை மூக்கு, இந்த அழக பெண் பறவை, இந்த அழக வனப்பு. இந்த அலையை வந்து கடல் அலை அலைந்து திரிதான், இந்த அலையை கூப்பிடு, இந்த அலையை தயிர் பிசைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இந்த வா போல இருக்கிற இந்த வா போல இருக்கிற லாவை அழகு, இது அழகு பறவை மூக்கு, இது அழகு பெண் பறவை, இது அழகு வனப்பு, இது அலை கடல் அலை அலைந்து திரிதான், இந்த அலை கூப்பிடு, இந்த அலை தயிர் பிசை. இந்த அலை வந்து திரை திரை திரி, இந்த வா போல இருக்கிற லா வந்து அலையாக இருந்துச்சுன்னா திரை திரி. இந்த வா போல இருக்கிற லா வந்து அலையாக இருந்துச்சுன்னா திரை திரி. இந்த வா இந்த நா போல இருக்கிற லா வந்துச்சுன்னா அலைன்னு வந்துச்சுன்னா தயிர்னு அர்த்தம். இந்த சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சு அப்படின்னா கூப்பிடுன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து இலை பார்க்கலாம். இலைனா வந்து இந்த வா போல இருக்கிற லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா தலைன்னு அர்த்தம். இலைதலை அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு லா வரும் இந்த தலைக்கு, இலைதலைக்கு இந்த சிறப்பு லா வரும். அடுத்த இலை அப்படின்னா நா போல இருக்கிற இந்த இலை வந்துச்சுன்னா மெலிந்துருச்சு, மெலிந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அதே மாதிரி இந்த இலையில வந்து சிறப்பு லா வந்துச்சுன்னா நூல் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இந்த வா போல இருக்கிற லா இலைன்னு வந்துச்சுன்னா மரம், செடி, கொடிகளின் இலை. அதே மாதிரி சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா செய் நூல் இலை அப்படின்னு வரும், செய்ன்னு கூட வரும். அடுத்து இந்த நா போல இருக்கிற இலை வந்துச்சுன்னா மெலிந்து போதல் அப்படின்னு வரும். என்ன மெலிந்து போதல் அப்படின்னு வரும். ஓகேவா? பாருங்க, இன்னொரு வாட்டி சொல்றேன். இலைன்னு வந்துச்சுன்னா இலைதலை. இந்த இலை நா போல இருக்க இலை வந்துச்சுன்னா மெலிதல். இந்த நூல் இந்த சிறப்புலாம் வந்து இலைன்னு வந்துச்சுன்னா நூல் இலை. இந்த இலைன்னு வந்துச்சுன்னா மரம், செடி, கொடி, இலை. அதுக்கப்புறம் இந்த இலை, இந்த சிறப்புலாம் இலை வந்துச்சுன்னா செய் நூல் இலை. அதுக்கப்புறம் நா போல இலை வந்துச்சுன்னா மெலிந்து போதல். அதே தான் இலை, செடியின் இலை, இந்த இலை மெலிந்து போதல், இந்த இலை நூல் இலை. அடுத்து ஒளி. ஒளினா ஓ ஓசை. இந்த வா போல இருக்க ஒளி வந்துச்சுன்னா ஓசை. இந்த நா போல இருக்கிற ஒளி வந்துச்சுன்னா வெளிச்சம். இந்த சிறப்பு லா வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா கெடு அப்படின்னு அர்த்தம். கெடு, கெடுத்து விடு, நீக்கி விடு அப்படிங்கிற மாதிரி, ஒளித்து கட்டு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, இந்த ஓலையை, இந்த வா போல இருக்கிற ஓலை அப்படின்னு வந்து சமைக்கும் சமைக்கும் சாரி ஓலை கிடையாது, உலை. இந்த லா போல இருக்கிற உலை அப்படின்னு வந்துச்சுன்னா, வா போல இருக்கிற லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா சமைக்கும் உலை வைத்தல், சமைக்க உலை வைத்தல், உலை உலைக்களம், உலைக்களம். அதே மாதிரி சிறப்பு லா வந்து உலைன்னு வந்துச்சு அப்படின்னா பாடுபடுதல். இந்த சிறப்பு லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா பாடுபடுதல், உழைப்பு, பாடுபடுதல், உழைப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த நா போல இருக்கிற லா வந்து உலைன்னு வந்துச்சுன்னா பிடரி மயிர் சேறு அப்படின்னு அர்த்தம். இந்த நா போல இருக்கிற உலைன்னு வந்துச்சுன்னா என்ன வரும்? பிடரி மயிர் சேருன்னு வரும். இந்த உலை, இந்த வா போல இருக்கிற உலைன்னு வந்துச்சுன்னா சமைக்க உலை வைத்தல்னு அர்த்தம், இல்லை உலைக்களம் அப்படின்னு அர்த்தம். அந்த உலைன்னு வந்துச்சுன்னா சிறப்பு லா உலைனா பாடுபடு, உழைப்பு அப்படின்னு வரும். இந்த நா போல இருக்கிற உலைன்னு வந்துச்சுன்னா பிடரி மயிர் சேருன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, கலை. வா போல இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா வித்தைன்னு அர்த்தம். அதே மாதிரி லா நா போல இருக்கிற லா வந்து கலைன்னு வந்துச்சுன்னா நீக்க அப்படின்னு அர்த்தம். களை நீக்க, அந்த களை செடியெல்லாம் இருக்குல்ல அதை நீக்க அப்படின்னு வரும். சிறப்பு லால கலை வந்துச்சுன்னா மூங்கில் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதை தான் கொடுத்துருக்காங்க. களை அப்படின்னா வித்தை, களை, களைத்து போதல். ஒரு கியூவா இருக்கிறத வச்சு அப்படியே வரிசையாக இருக்கிறத களைச்சி விடுறது தான் இந்த களை. இதை களைச்சி போதல், அதுவும் ஒரு கலை தானே, களைத்து போதல். இந்த கலை சிறப்புலாம் வந்து கலைன்னு வந்துச்சுன்னா மூங்கில். இந்த நா போல இருக்கிற கலைன்னு வந்துச்சுன்னா வயல்ல இருக்கிற களை எடுத்தல், முகத்தில் இருக்கிற ஒளியை தான் ரொம்ப கலையா இருக்காங்களே அப்படின்னு சொல்லுவாங்களே அதுதான். இங்கே பாருங்க, இந்த வா போல இருக்கிற லால வந்து ஒளின்னு வந்துச்சுன்னா ஓசை. இந்த சிறப்பு லால ஒளின்னு வந்தா ஒளித்து விடு, கெடுன்னு சொன்னாங்கல்ல, ஒழித்து விடு, ஒழித்து விடு, தொலைத்து விடு அப்படின்னு சொல்கிறது. நா போல இருக்கிற ஒ ஒளியில வந்து வெளிச்சம், பதுங்கிக்கொள் அப்படின்னு அர்த்தம். சரியா? இது அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தலை, வா போல இருக்க தலைன்னு வந்துச்சுன்னா சிரசுன்னு அர்த்தம். அடுத்து நா போல இருக்க தலை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம் தான். அதுக்கடுத்து சிறப்பு லால வந்து தலை வந்துச்சுன்னா இலைதலை, இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம்ல இலைதலை. அடுத்து வா போல இருக்கிற லா வந்துச்சு அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். அப்புறம் லா நா போல இருக்கிற தாள்னு வந்துச்சுன்னா கால் பாதம்னு அர்த்தம். அப்புறம் சிறப்பு லால தாள்னு வந்துச்சுன்னா பனின்னு அர்த்தம். இது ஒன்று விட்டுட்டு பாருங்க. கிளி, வா போல இருக்க கிளி வந்தால் அச்சம்னு அர்த்தம். நா போல இருக்க கிளின்னு வந்தால் ஒரு பறவைன்னு அர்த்தம். சிறப்பு லால கிளின்னு வந்தால் துண்டா கிளின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, அதே தான் வா போல இருக்கிற கிளின்னு வந்தால் அச்சம், பயம். அதே மாதிரி சிறப்பு லால கிளி வந்தால் துண்டா கிளிச்சிரு கோடக்கிளி அப்படின்னு அர்த்தம். இந்த கிளிங்கிறது ஒரு பறவை, இந்த நா போல இருக்கிற கிளிங்கிறது ஒரு பறவை. இதை கிளினா அச்சம், பயம். இந்த கிளினா துண்டா கிளி இல்லை வந்து கோடக்கிளி அப்படின்னு சொல்கிற மாதிரி. அடுத்து பாருங்க, இந்த தாழ்னா நாக்குன்னு பார்த்துட்டோம், இந்த தாழ்னா கால் பாதம்னு பார்த்துட்டோம், இந்த தாழ்னா பணிதல்னு பார்த்துட்டோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, தலை. தலைன்னு வந்தால் மா போல இருக்க தலைன்னு வந்தால் முதன்மை சிரசு அப்படின்னு அர்த்தம். இந்த சிறப்பு லால தலைன்னு வந்தால் புல் இலை அப்படின்னு அர்த்தம். இந்த புல் புல்ல தலைங்கிறது புல் தலை அப்படின்னு சொல்லுவோமா, இலை தலை அப்படின்னு சொல்லுவோமா, அதுதான் தலை. நான் போல இருக்க தலைன்னு வந்தால் கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். தலையை க கட்டுதல், தலை கட்டுதல் இல்லைன்னா விலங்கிடுதல், ஒரு மாதிரி லாக் பண்ணுறது தான் கட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நா போல இருக்க தலைன்னு வந்துச்சுன்னா கட்டுதல், லாக் பண்ணுறதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, வழி. இந்த வழியில வந்து வா போல இருக்க வழி வந்துச்சுன்னா வலிமைன்னு அர்த்தம். இதுவே நா போல இருக்கிற வழின்னு வந்துச்சுன்னா காற்றுன்னு அர்த்தம். சிறப்பு லா வந்துச்சுன்னா சிறப்பாக பாதையை காட்டுறது, வழிங்கிறது சிறப்பாக பாதையை காட்டுறது. அப்புறம் இந்த தாலி அப்படின்னு வருதுல்ல, இந்த வா போல இருக்கிற லீ வந்துச்சு அப்படின்னா, லா வந்துச்சு அப்படின்னா தாலினா கணவன் மனைவிக்கு கட்டும் ஒரு சின்னம் தான். சிறப்பு லா வந்து தாலின்னு வந்துச்சுன்னா குடம், குடம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோம்ல அந்த குடம். வாயகன்ற பாண்டம், சரியா? ஒரு வாயகன்ற பானையை தான் தாலி, அதாவது தாச்சியை தான் தாலின்னு சொல்லுவாங்க. சமைக்கிறதுக்கு அந்த வறுக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா அந்த வாயகன்ற பாண்டம் தான் தாலி. அதுக்கப்புறம் தாலி, இந்த நாப்போட இருக்க தாலியை வந்து ஒரு வகை பானைன்னு சொல்லுவாங்க. இந்த தாலியை வந்து ஒரு வகை பானை, முது முதுமக்கள் தாலி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மண் மண் சட்டியில் இருக்க ஒரு குடம் தான் அந்த தாலி, சரியா? முதுமக்கள் தாலி ஒரு வகை பானை. குழம்பு தாளித்தல் ஒரு வகை பானை, குழம்பு தாளித்தது தான் தாலி, சரியா? அடுத்து வாள். வாள்னா விலங்குகளின் வால் பகுதி தான் வாள், சரியா? இந்த வா போல இருக்கிற லா வந்துச்சுன்னா விலங்குகளின் வால் பகுதி. இந்த நா போல இருக்க வாள் வந்துச்சுன்னா கத்தி. இந்த வாள் வந்துச்சுன்னா உயிர் வாழ், உயிர் வாழ்ந்துட்டு போ அப்படின்னு சொல்றது. இந்த வாழை, இந்த வா போல இருக்கிற வலை அப்படின்னு வந்துச்சுன்னா மீன்பிடி வலை. இந்த வலை லா போல இந்த சிறப்பு லகரம் வலை அப்படின்னு வந்துச்சுன்னா ஒரு வகை மரம் இல்லை சுரபுன்னை மரம். இந்த நா போல இருக்கிற ல வலை அப்படின்னு வந்துச்சுன்னா பொந்து வலை, வளைவு அப்படின்னு அர்த்தம். விளை, வாழ உள்ள வா மாதிரி இருக்க லாவில் விலை வந்துச்சுன்னா பொருளின் மதிப்பு. இந்த விலை வந்து பொருளின் மதிப்பு. இந்த விலை அப்படிங்கிறது உண்டாக்குதல். இந்த விலை வந்து என்ன, இந்த நாப்புல இருக்கிற விலைன்னு வந்துச்சுன்னா உண்டாக்குதல். இந்த சிறப்பு லா வந்து விலைன்னு வந்தால் விருப்பம்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த வாள் வந்து விலங்கின் வால் பகுதி வெண்மை, வெண்மையை கூட குறிக்கும். விலங்கின் வால் பகுதி வெண்மையாக இருக்குன்னு கூட ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சிறப்பு லால வாள் வந்துச்சுன்னா உயிர் வாழ் பிழைத்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு லால உயிர் வாழ் பிழைத்திரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாள் வந்துச்சுன்னா வெட்டும் கருவி இல்லை ஒளி பொருந்திய அப்படின்னு சொல்லுவாங்க. வெட்டும் கருவி இல்லைன்னா ஒளி பொருந்திய அப்படின்னு சொல்லுவாங்க.